வார ராசி பலன். கடகம் கிரக அமைப்புகள். ராசிஸ்தானத்தில் சந்திரனும், குடும்பஸ்தானத்தில் கேதுவும், களத்திரஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும், அஷ்டமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் புதனும், போகஸ்தானத்தில் குருவும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி மற்றும் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள். வேகத்தை விட விவேகம் அவசியம் என்பதை புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலை அமையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சாதுரியமான பேச்சுக்கள் மூலம் சாதகமான சூழல் உருவாக்குவீர்கள். நண்பர்கள் சந்திப்பு மனதிற்கு புதிய நம்பிக்கையை உருவாக்கும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனம் வேண்டும். இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய தொழில்நுட்ப கருவிகளை பற்றி தேடல் உண்டாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வர்த்தக பணிகளில் எதிர்பாராத லாபம் உண்டாகும். இந்த வாரம் கிரக மாற்றம் 7/2/2026 சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி அடைகிறார். வழிபாடு சிவபெருமானை வழிபாடு செய்து வர தடைகள் நீங்கி சுறுசுறுப்பு அதிகரிக்கும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.